ஃபைனலா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா ஹீரோயின் வந்து வரா. ஹீரோ திரும்பியே உட்காந்துட்டு இருக்கான். ரொம்ப நேரமா நம்ம வேற குனிஞ்ச தலை நிமிராம அடக்க ஒடுக்கமான பொண்ணு மாதிரி ரியாக்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்காகவே பயங்கரமான ஆக்டிங் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்திருப்பா போல. எக்கச்சக்கமா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அவ்வளவுதான், ஹீரோவை பார்த்த உடனே இதுக்கு மேல அவளுக்கு வாயிலிருந்து வார்த்தையே வரல. இருந்தாலும் அப்படியே தெரியாத மாதிரி பில்டப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இவ என்ன பண்றான்னா இவளை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கா. இருந்தாலும் நான் தெரியாம இந்த இதுக்கு வந்துட்டேன் சார், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, என் ஃப்ரெண்டு ஃபோர்ஸ் பண்ணதுனால வந்துட்டேன், எனக்கு இதுல பெருசா ஐடியா இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது, நீ எதுக்கு இங்க கிளம்புற, எதுக்கு இங்க வந்த, எனக்கு ஒன்றும் புரியலையே, நீ யாரு அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் யாருன்னு உனக்கு நல்லா தெரியும் தானே அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினுக்கு ஐயோ இவன் கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கே அப்படின்னு முழிக்கிறா. வெளியில வந்து பிஏ என்ன பண்ணானா எல்லாரையும் அமுச்சு விட்டுறான். போங்க போங்க ஆளை செலக்ட் பண்ணியாச்சு அப்படின்னும் போது ஃப்ரெண்டுக்காரிக்கு அப்படியே சந்தோஷம். அடடா நான் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்தேன் மிஷன் இம்பாசிபிள்னு, ஆனா பாசிபிள் ஆகிட்டா என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. இதுக்கு மேல வெறப்பா இருந்தா வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்றேன்னா காலைல வந்து கதறு கதறு கதறு, ஐயோ என்ன மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு நான் இதனாலதான் இதை எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கதையும் மொத்தமா சொல்லிடுறா. அதுக்கு உடனே ஹீரோ என்ன சொல்றேன்னா, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன பண்ற அப்படின்னா 5 மில்லியன் எனக்கு காசு கொடுத்துரு, ஏன்னா என்னோட ட்ரெஸ்ஸு, என்னோட ஷூ, என்னோட டை அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பயங்கர காஸ்ட்லியானது, 5 மில்லியன் வேணும் அப்படின்னு சொல்றோம். 5 மில்லியனா அப்படின்னு ஹீரோயின் வாயை பழக்கிறா. என் கண்ணு, என் கிட்னி, என் ஹார்ட்டு எல்லாத்தையும் எடுத்தா கூட 5 மில்லியனுக்கெல்லாம் போகாது, நீங்க சும்மா வந்து ஓவரா எதிர்பார்க்குறீங்க, ஒரு ரூபா கூட கிடைக்காது என்கிட்ட அப்படின்னு சொல்றா. அப்பனா இன்னொரு ஆப்ஷன் உனக்கு இருக்கு, என்ன அப்படின்னா நீ வந்து ஃபேக்கா என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றான். என்னது ஃபேக்கா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு முழிக்கிறா. ஆமா எங்க பாட்டி வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நீ என்ன ஃபேக்கா கல்யாணம் பண்ணிக்கோ, அப்ப வந்து அந்த காசை நீ கொடுக்க வேண்டியது எதுவுமே கொடுக்க வேண்டாம், மேற்கொண்டு 1 மில்லியன் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்றா. ரொம்பலாம் கொடுக்க முடியாது, நாளைக்கு காலையில நீ வந்துட்டு எனக்கு சொல்லலை அப்படின்னா நாளைக்கு மதியானம் நான் போலீஸை கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்றான். ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கா ஹீரோயின். இன்னும் ஹீரோக்கு வந்துட்டு ஒரு விஷயம் தெரியல, என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து அவனோட கம்பெனியில வேலை செய்யறது தெரியல. ஹீரோ வெளியில போகும்போது ஃப்ரெண்டுக்காரிய பாக்குறான். பார்த்துட்டு நீ என்னோட கம்பெனியில தானே வேலை செய்யற அப்படின்னு கேட்கும்போது ஆமா சார் ஆமா சார் அப்படின்னு சொல்றா. இவளுக்கு இவன் தான் மாப்பிள்ள அப்படின்னு இன்னும் தெரியல. சரி சரி என்ன ட்ரெஸ் இது, வேலை நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னும் போது சார் இன்னைக்கு என்னோட வீக் ஆஃப் சார் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறா. ஃப்ரெண்டுக்காரி எல்லாத்தையும் கேட்ட உடனே செம ஷாக்கு. ஐயோ என்ன சொல்ற நீ, அவன் தான் மாப்பிள்ளையா அப்படின்னும் போது ஆமா, அது மட்டும் இல்லாம கண்டிப்பா கம்பல்சரி 5 மில்லியன் வேணும், இல்லைன்னா என்ன ஃபேக்கா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றான், என்னடி பண்றது அப்படின்னும் போது அப்ப கல்யாணம் பண்ணிக்கோடி, வேற வழி இல்லை.